The Big Shop, a shop where your shopping never ends.
நாளை தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்துடைய தலைநகராக இருக்கிற அந்த ஊட்டியில் மருத்துவக் கல்லூரியுடைய கூடியிருக்கிற கூடுதலான மருத்துவமனையை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக நாளைக்கு வருகை தர இருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த மருத்துவமனையில் அவைகளெல்லாம் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டதா என்று ஆய்வு செய்வதற்காக நானும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறை செயலாளர்களும் இங்கே வந்து ஆய்வு மேற்கொண்டோம். திறப்பு விழாவுக்கு மறுநாளே மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த மருத்துவமனை வருவதற்குரிய அத்தனை இங்கே இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக இந்த மருத்துவமனை 143 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 3,20,000 சதுரடியில் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதை மக்கள் பயன்பாட்டுக்குரிய 700 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை இந்த மருத்துவமனை. இதில் அவசர சிகிச்சை மையம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அறுவை சிகிச்சை அரங்கம், ஆப்ரேஷன் தியேட்டர், 12 ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது இதில். அதே போன்று MRI scan, CT scan, தீக்காய பிரிவு, புற்றுநோய் பிரிவு, உள்நோய் பிரிவு, ஆய்வகங்கள், சிறப்பு சிகிச்சை பிரிவு, இப்படி பல்வேறு வகையான சிறப்பு மருத்துவம் பிரிவுகளும் இதில் அடங்கியிருக்கிறது. இதை ஒட்டி இங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், அதாவது கல்லூரியுடைய முதல்வர் டீன், மெடிக்கல் ஆபீசர், RMO, ARMO, அதனில் மருத்துவர்களுக்கு பேராசிரியர்கள், துணை பேராசிரியர், விரிவுரையாளர், செவிலியர்கள், இவர்களுக்கெல்லாம் இங்கேயே குவார்டர்ஸ் கட்டிருக்கிறோம். அதனுடைய திட்ட மதிப்பீடு 200 கோடி ரூபாய். இந்த குவார்டர்ஸ் மட்டும் 200 கோடி ரூபாய். இயற்கை எம்எம்சி நாம்ஸுக்கு இப்போ என்எம்சி நாம்ஸுக்கு என்ன வித்தியாசம்னா, என்எம்சி நாம்ஸில் குவார்டர்ஸுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் இப்போ என்எம்சி நாம்ஸில் பார்த்தீங்கன்னா குவார்டர்ஸுக்கு அதிக முக்கியத்துவம். அதனால தான் 200 கோடி ரூபாயில் வந்து அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி ஏற்பாடு அரசின் சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து 3 லட்சம் சதுரடி கொண்டது. அதே நாளைக்கு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.
இதில் நீலகிரி மலைப்பகுதியில் கட்டடம் கட்டுவதற்கும் கீழே இருக்கிற தரைப்பகுதியில் கட்டடம் போடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. பொதுவாக நானும் நம்முடைய மக்கள் நலத்துறை அமைச்சர்களும் அநேகமாக ஒரு 5-6 முறை வந்திருப்போம் நாங்கள் இங்கே காரணம். ஏன்னா கட்டணத்தில் உறுதித்தன்மை கீழே இருக்கிற மண் சாயல் அது சரியில்லாத காரணத்தினால் உறுதித்தன்மை மிக குறைவு. ஆனால் அங்கே அடுக்குமாடி கட்டடமும் கட்ட முடிவதில்லை. ஒன்று G+2 கட்டலாம், அதுக்கு மேலே போக முடியாது இங்கே இருக்கிற சூழ்நிலை, மண்ணுடைய தன்மை. நான் முதல் முதலாக வந்த பொழுது கட்டடம் கட்ட முடியுமா என்ற ஒரு நிலையெல்லாம் கூட இருந்தது. அதற்கு பின்னால் பல்வேறு நிலையில ஆய்வு மேற்கொண்ட அடிப்படையில் தான் ரீட்டன் வால் கட்டிட்டு இருப்பாடு தான் மருத்துவமனை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரீட்டன் வால் கட்ட ஆரம்பித்தோம். மண் சரிவு இல்லாததுக்கு ரீட்டன் வால் கட்டணும். அது ஏறத்தாழ இந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கணக்கெடுத்து கொண்டோம்னு சொன்னால் 4 கிலோமீட்டர் தூரம் ரீட்டன் வால் மாத்திரம் கட்டிருக்கிறோம். அதாவது 4000 மீட்டர் ரீட்டன் வால் மாத்திரம் முதல்ல கட்டிருக்கிறோம். ஏன்னா கீழே ஏன் வித்தியாசப்படுது செலவுன்றதாக சொல்கிறோம். அந்த ரீட்டன் வால் கட்டினுடைய தன்மையோட பார்த்தீங்கன்னா கீழே அடிப்பாகம் பார்த்தீங்கன்னாக்கா 400 மில்லிமீட்டர், 440 மில்லிமீட்டர்லேருந்து மேலே 23 மில்லிமீட்டர் வரைக்கும் அந்த வாலினுடைய தன்மை கூட அப்படி தான் இருக்கும். கீழே அகலமாக இருக்கும், மேலே வர வர குறைச்சிருக்கும். ஏறத்தாழ 21 அடி உயரம் கொண்டது அது. அதை கட்டி முடிச்ச பிற்பாடு தான் நம்ம கட்டடத்தை கட்ட முடிக்கிறது. ஆனால் அந்த ரீட்டைல் வாலில் இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து இங்கே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இங்கே இந்த மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு கூடுதலான பொதுப்பணித்துறைக்கு ஒரு செலவு இதன் மூலமாக. ஆனால் இங்கே வந்து எல்லா மக்களுடைய பயன்பாட்டுக்குரிய அத்தனைகளும் இந்த மருத்துவமனையில் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து நாளை தினம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு அந்த மருத்துவமனை திறந்த வச்ச மறுநாளே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சிகிச்சையும் இங்கே செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பக்கத்தில் வந்து அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் மிகப்பெரிய அளவில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்கள் திறந்து வைப்பது, புதிதாக கட்டப்படவிருக்கிற கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது அப்படிங்கிற வகையில் நிறைய திறக்க போகிறாங்க. அந்த வகையில் மருத்துவத்துறை இந்த உதகையில் மாண்புமிகு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் சொன்னது மாதிரி ஏற்கனவே ஒரு 7-8 முறை பல்வேறு கட்டிடங்கள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இது பிரதான நிகழ்ச்சியா இதை திறந்து வைக்கிறாரு. இதோட தொடர்ச்சியா அந்த மைதானத்துல இந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட, மருத்துவத்துறைக்கு சம்பந்தப்பட்ட 19 மருத்துவமனை கட்டிடங்கள், துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள் 19 கட்டிடங்கள். அதுல வந்து ஒரு அந்த 19 கட்டிடத்தையும் நாளைக்கு திறந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 7 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் கோத்தகிரி அரசு மருத்துவமனையில ஒரு கட்டிடம், 2 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 5 துணை சுகாதார நிலையங்களுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்கள் 16 கோடியே 60 லட்சம் மதிப்பீட்டில் 19 கட்டிடங்களை திறந்து வைக்கிறார். 7 கோடியே 20 லட்சம் மதிப்பிலான 8 புதிய கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டவிருக்கிறார். ஆக உதகைக்கு மருத்துவத்துறையை பொறுத்தவரை முழு தன்னிறைவு பெற்ற ஒரு மாவட்டம் என்கின்ற வகையில் இன்றைக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல எந்த இடத்துலையும் வந்து மருத்துவமனைக்கு தான் முக்கியத்துவம். ஆனால் இங்கே மருத்துவமனையில் தங்குகிற மருத்துவ பணியாளர்களுக்குமே தங்கும் விடுதியோடு இது கட்டமைக்கப்பட்டிருப்பது என்பது அநேகமாக இந்தியாவிலேயே உதகையில் மட்டும்தான் இது ஒரு பெரிய அளவிலான சிறப்பு. காரணம், உதகையில் பணியாற்றுகிற பணியாளர்கள் அவங்களுக்கு வந்து நிறைய நாள் இங்கே நீடிக்க மாட்டேன்றாங்க, வேற மாறுதல் கேட்டுனே இருப்பாங்க. இப்போ அதுக்கு காரணம் வந்து இங்கே குடியிருப்பு தங்குவதற்குரிய விடுதிகள் இல்லாதது தான். இப்போ தங்கும் குடியிருப்புகளோடு சேர்த்து கட்டப்பட்டிருக்கிற காரணத்தினால் இது ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் சொன்னார், இங்கே வந்து MRI, digital x-ray, CT scan இந்த மாதிரி அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் எல்லாமே இங்கே வந்துட்டதுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் பிளட்ஜா ஒரு பன்னோக்கு மருத்துவமனைக்கு என்ன மாதிரியான வசதிகள் வேணுமோ எல்லா வசதிகளும் இங்கே வந்துடும்.
இதில் 24 மணி நேரம் இயங்குது.
அதனால ஒன்றும் அது வந்துடும்.
24 ஹவர்ஸ் தான் கேட்குறேன்.
இவ்வளோ 700 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனைங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு பெரிய அளவில் பயன்பாட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம பழங்குடியின மக்கள் வைத்த கோரிக்கை, அவங்களுடைய மாநில மாநாட்டில் கூட அவங்க இங்கே பிரத்யேகமாக கடந்த ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் வச்ச கோரிக்கை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்தியாவில் முதன்முறையாக பழங்குடியினருக்கென்று பிரத்யேக வார்டுகளும் அமைக்கப்பட்டு அதில் பெண்கள் வார்டு, ஆண்கள் வார்டு, குழந்தைகள் வார்டுன்னு தனித்தனியாக அவங்களுக்குமே தனி வார்டுகள் அமைக்கப்படும்.
சார், அதுல வந்து இந்த சிக்கிள் செல் அனிமியா அந்த ட்ரீட்மெண்ட்
ஆமா ஆமா, அது அவங்க மலைவாழ் மக்களுக்கு அதுக்கான பரிசோதனைகள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில பிரத்யேக சிகிச்சைகள் இந்த சிக்கல் செல்சீமியா, தலசீமியா இந்த மாதிரி நோய்களுக்கும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.